அமெரிக்கா தேசத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவு கடந்த ஜூலை மாதம் போயிருந்த பொழுது நிறைய பேர் ரோட்டில் போர்டை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த டிராஃபிக் இருக்கிற இடங்களில் வந்து நின்று வீட்டுக்கு வாடகை கொடுக்க காசு இல்லை, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க காசு இல்லை, ஹெல்ப் மீ என்று சொல்லி போர்டோடு நிற்கிற பலரை பார்க்க முடிந்தது. வீடுகளை இழந்து நிற்கிறவங்க ஏராளமாய் பார்க்க முடியுது. பஞ்சம், அமெரிக்கா தேசத்தில் கூட பொருளாதார வீழ்ச்சி, வீடு வேலை இழப்புகள் பெருகி கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய பேங்குகள் மூடப்பட்டு கொண்டு வருகிறது. உலக அளவில் அமெரிக்காவிலே முக்கியமான பேங்குகள் இப்பொழுது க்ளோஸ் ஆகி கொண்டு வருகிறது, திவாலாகி கொண்டு வருகிறது. உலக அளவில் ஒரு பெரிய பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார பாதிப்பு, பஞ்சம் பல தேசங்களில், பாகிஸ்தானில் பஞ்சம் நடைபெறுகிறது. நம்ம வட இந்தியாவின் சில பகுதியில் பஞ்சம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பஞ்சத்தினால பாதிப்பு, இதெல்லாம் பூமி அதிர்ச்சிகள் உண்டாகி நம்ம அறிந்திருக்கிறோம். சமீபத்தில் நடந்த சிரியாவில் நடந்த இந்த பூமி அதிர்ச்சினால் எவ்வளோ பேர் மரிச்சார்கள், எவ்வளோ பெரிய பாதிப்புகள் உண்டானது. யுத்தத்தினால பாருங்க, தினமும் ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டு வருகிறது. இதெல்லாம் கடைசி காலத்துக்கான அடையாளங்கள். அப்ப இதெல்லாம் நடக்கும்போது, சரி இதெல்லாம் நடக்குங்க, இயேசு சொன்னார்ல, அதை நடக்கத்தான் செய்யும், அதை நிறுத்த முடியாது. ஆண்டவர் யுத்தமே வரக்கூடாது, பூமி அதிர்ச்சியே வரக்கூடாது, பஞ்சமே வரக்கூடாது என்று நம்ம ஜெபிக்க முடியாது. கட்டாயம் வரும். நீங்க ஜெபித்தாலும் ஜெபிக்காவிட்டாலும் இயேசு சொன்ன அடையாளங்கள் நிறைவேறும். ஆனால் நாம் ஜெபிக்க வேண்டும். அது ஆண்டவர் சொல்றார் பாருங்க, லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறாவது வசனம், முப்பத்தைந்து முப்பத்தாறு பாருங்க. பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். இப்ப வருகிற பாதிப்பெல்லாம் உலக அளவில் வருகிறது. பல தேசங்களிலே யுத்தம், பல தேசங்களிலே பூமி அதிர்ச்சிகள், பல தேசங்களிலே பஞ்சங்கள், பல தேசத்திலே பாதிப்புகள், பல தேசத்திலே சபைகளுக்கு உபத்திரவம். இது உலக அளவில் பல தேசங்களை பாதிக்கிற அளவிலே நடைபெறுகிறது. ஆண்டவர் சொல்லிட்டு, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி, இந்த கடைசி காலத்தில் வரக்கூடிய ஆபத்துக்கு நீங்க தப்பணும், நீங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு, வருகையில் இயேசுவுக்கு முன்னாலே போய் நிற்பதற்கு, நீங்கள் பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு ஒரு வழியை இயேசு சொல்றார். இந்த ஆபத்துக்கு நீங்க தப்பணும், வருகையில காணப்படணுமானா ஒரு காரியம் இருக்கிறது. இயேசு என்ன சொல்றாரு? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அல்லேலூயா. அந்த வசனத்தை நல்லா கவனியுங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறுல, என் பிள்ளைகளே, இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், கடைசி கால ஆபத்துகள் எங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற காலம். இனி வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லை என்று சொல்ல முடியாது. இனி கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இதெல்லாம் வரும். இப்பவே அறிவிச்சிட்டாங்க, சீக்கிரத்தில் கொரோனா கொள்ளை நோயை விட பயங்கரமான ஒரு கொள்ளை நோய் வரப்போகிறது என்று உலக சுகாதார அமைப்பு அறிவித்து விட்டது. ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லிவிட்டு தெரியுமா உங்களுக்கு? கோவிட் நைன்டீனை விட பயங்கரமான பாதிப்பை உண்டாக்கக்கூடிய கொள்ள நோய் சீக்கிரத்தில் உலகத்தை தாக்கப் போகிறது என்று அறிவித்து விட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் லேபில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், திரும்ப ஒரு கொள்ள நோய் அனுப்ப போகிறோம், திரும்ப மாஸ்க் போட ஆயத்தமாகுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உலக அளவில் ஒரு அமைப்பு இருந்து அந்தி கிறிஸ்துக்கு சாதகமாய் செயல்படுகிற கார்பரேட்டுகள் உலகத்தை அடிமைப்படுத்துகிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பஞ்சங்கள் தானாய் உண்டாகிற பஞ்சமல்ல, செயற்கையாய் உருவாக்கப்படுகிற பஞ்சங்கள். கொள்ள நோய்கள் செயற்கையாய் உருவாக்கப்படக்கூடிய கொள்ள நோய்கள். பூமி அதிர்ச்சியை கூட செயற்கையாய் உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு அவர்கள் அதற்கான கருவிகளை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் இது கடைசி காலம். கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். இனி வந்து உலகத்தில் இதுதான் நடைபெறும். ஆனால் அதற்கு மத்தியில நம்மை பாதுகாக்க, நமக்கு துணை நிற்க, எந்த ஆபத்து நம்மை தொடாதபடி பாதுகாக்க கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உலகமெல்லாம் பஞ்சம் இருக்கும், உங்க வீட்டுல மாத்திரம் பானையில மா குறைஞ்சு போகாது, கலசத்துல எண்ணெய் குறைந்து போகாது. உலகமெல்லாம் பஞ்சம் இருக்கும், எலியாவுக்கு மாத்திரம் காகத்தை கொண்டு ஆண்டவர் போஷித்து கொண்டே இருப்பார், தேவதூதனை கொண்டு போஷித்து கொண்டிருப்பார். உலகமெல்லாம் கொள்ள நோயின் பாதிப்பும் இருக்கும், ஆனால் உங்க வீட்டின் வாசற்படியை கொள்ள நோய் தாண்டி வர முடியாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதான் வாக்குத்தத்தம். உலகமெல்லாம் பஞ்சம் வரும், உலகமெல்லாம் கொள்ள நோய் வரும், உலகமெல்லாம் பாதிப்புகள் வரும். ஆனால் உன் மீது மாத்திரம் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும். யாருக்கு அந்த பாதுகாப்பு? ரட்சிக்கப்பட்டிருந்தால் மட்டும் போதாது, அபிஷேகம் பெற்றிருந்தால் மாத்திரம் போதாது. இயேசு ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறார். அது ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்ப வேண்டுமானால், பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். குறுக்கு வழியே கிடையாது. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கணுமா? அவங்களுக்கு தான் பாதுகாப்பு கடைசி காலத்தில். ஐயா, காலையில் ஒரு ஒரு மணி நேரம் ஜெபிங்க, ராத்திரி ஒரு மணி நேரம் ஜெபிங்கன்னா பரவாயில்ல. நமக்கு வேலை இருக்குல்ல, சமைக்கணும், பெண்களுக்கு ஆஃபீஸுக்கு போகணும், வியாபாரத்துக்கு போகணும், காலேஜில் படிக்க போகிறவங்க படிக்க போகணும். எப்பொழுதும் எப்படி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறது? என்னைக்கு அது கேள்வி கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றார், இயேசு சொல்லுகிறார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? காலையில் ஜெபம் பண்ணு, மத்தியானம் ஜெபம் பண்ணு, சாயங்காலம் ஜெபம் பண்ணு, ராத்திரி ஜெபம் பண்ணு, எப்பொழுதும் ஜெபம் பண்ணு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.